இது? எத்தனை பிணங்கள், எத்தனை குதிரைகள், எத்தனை யானைகள், அது என்ன ஆமையெல்லாம் செத்து கிடக்கிறது? ஐயா, அது எதை செல்ற பையன் சாப்பிட்டு போட்ட ஆமையா இருக்கும், அதெல்லாம் நம்ம கணக்கு எடுத்துக்க வேணாம், வாங்க அடுத்த இடத்துக்கு போயிடுவோம். ஏண்டா வாலியே, அப்ராக்சிமேட்டா எத்தனை பேர் செத்துருப்பாங்க? கணக்கெடுக்கிற கணக்கு புள்ளையிலேருந்து எண்ணி சொல்ற எட்டப்ப வரைக்கும் எவனுமே உசுரோட இல்லை. குத்து மதிப்பா நாமளே சொல்லிக்க வேண்டியதானே, லட்சம் பேத்துக்கு மேல செத்து போயிட்டாங்கன்னு. ஐயா, நம்ம சொல்றதுதான் கணக்கு. செய்தியை முந்தி தருவதில் தந்தி மாதிரி இருப்போம் நாம. உண்மையின் நுரைகள் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்புறதுக்கு தான் ஆள் இருக்குதுல்ல. அதுவும் போக நம்ம கிட்ட தான் பாலிமர் இருக்குல்லங்கய்யா. அது பண்ணாத விஷயமா புதிய தலைமுறைக்கு நம்ம சொல்லாததெல்லாம் உண்மை. நமக்கு என்னய்யா, நமக்கு சொல்றதுக்கு அது 1000 பேருக்கு மேல இருக்காங்க. நம்ம சாவை பார்த்து சந்தோஷப்படுறதுதான் நம்ம வேலை. வெற்றியை செலிப்ரேட் பண்ணும் ஐயா, செலிப்ரேட். மே 18ஆம் தேதி கோயம்புத்தூர் பக்கம் போய் பாருங்க, ஒருத்தர் செலிப்ரேட் பண்ணுவான், அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணணும். 1.5 லட்சம் மக்களின் பிணத்தின் மீது Ramp Walk போயிட்டு இருப்பான்.